ஒரு மாற்றம் தெரியும் அல்லவா?
ஓ, அப்படி ஒரு மாற்றம்.
அது அழுக்கு தெரியாது, உடனே அழுக்கு தெரியும்ல.
ஓ, அழுக்கா மட்டும் நீங்க கொடுக்க மாட்டீங்க.
அது எப்படி கொடுக்க முடியும்?
அது சரி, அப்ப சரி. அப்ப பாருங்கள், பார்த்தா இந்த அம்பிகை பகவானே இங்கே பாருங்கள், நீங்கள் சாகாமல் இருக்கின்றீர்கள், நான் இறந்து இறந்து பிறக்கின்றேன்.
சரி. ஆஹா. என்ன? சரி. சரி.
இது என்ன கொடுமையாக இருக்கின்றது, மாற்றவே முடியாதா என்று சொல்லி பாருங்கள்.
அது மாற்றவே முடியாது, மாற்றத்துக்கு வழியே கிடையாது சரி.
பகவான் அம்பிகையும் இரண்டு பேரும் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய சமயம் அங்கு யார் வருகின்றார்கள்?
ஆக சரி. யார் வருகின்றார்கள்?
வெள்ளிமலை ஆனதிலே மூத்த பிள்ளை கணபதி வந்து பார்க்கின்றார்.
சரி. விநாயகப் பெருமாள் வருகின்றார்.
வந்து தாயந்தை பார்க்க வேண்டும் என்று பார்க்கும் போது இரண்டு பேரை காணவில்லை.
சரி.
எங்கு சென்றிருப்பார் என்று சொல்லி
அப்படி ஞானக்கண்ணால் பார்க்கின்ற பொழுது கடலுக்கு மத்தியிலே தீக்கோட்டை இட்டு அந்த கோட்டைக்குள் அமர்ந்திருக்கின்றார்கள் நந்தியன் பெருமான். பாருங்கள், வெள்ளிமலைக்கு காவலாக இருந்தது போன்று அந்த தீக்கோட்டைக்கு காவலாக வாயில் அமர்ந்திருக்கின்றார் நந்தியன் பெருமான்.
இதை எறிந்த கணபதி புறப்பட்டு வருகின்றார்.
சரி.
ஐயா நந்தி தேவரே, கைலாசம் வரைக்கும் நீங்கள் தான் காவலாளி, நீங்களும் இங்கு அங்க நீங்க தான் இருக்கீங்க.
சரி. எம்பெருமான் இறைவன் எங்கிருந்தாலும் அங்கு எனக்கு அதே வேலைதான்.
ஆமா.
மகிழ்ச்சி.
விநாயகா என்ன?
இங்க பாருங்க, என் தாய் தந்தை காண வேண்டும் என்று சொல்லி பனிமலைக்கு சென்றிருந்தேன்.
சரி.
அங்கு காணாமல் உடனே இங்கு வந்து விட்டேன்.
சரி.
கொஞ்சம் நகர்ந்தா எங்க அப்பாவை அம்மாவை பார்த்து விட்டு செல்வேன்.
யார் வந்தாலும் உள்ளே விடக்கூடாது இந்த தீக்கோட்டைக்குள்ளே என்று சொல்லி இறைவன் எனக்கு ஆணையிட்டிருக்கின்றார்கள்.
சரி,
ஆ.
உன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பனிமலைக்கு வந்து அவர்கள் பார்க்கலாம். விநாயகா, இப்பொழுது நீ போகலாம்.
ஆமா.
என்ன இப்போதே உடனடியாக என் தாய் தந்தை பார்க்க வேண்டும்.
ஆகா. சரி.
நீங்கள் என்ன கால நேரம் சொல்கிறது?
ஆண்டவன் யார் வந்தாலும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தீக்கோட்டைக்கு காவலாளி நான் அப்படிங்கிற போது நான் செய்யக்கூடிய வேலை கடமை இல்லாமல் பொறுப்போடு செய்ய வேண்டும்.
சரி.
எங்கு பார்த்தா நீங்க தான் காவலாளி, இருந்தாலும் பிள்ளைக்கு அனுமதி இல்லையா?
அம்மா. ஆக. சரி.
இங்க பாருங்க நந்தி, இப்போது மரியாதையை சொல்றேன், கொஞ்சம் நகண்டுனா நான் போயிருவேன்.
என்ன? ஆஹா. சரி.
அப்படி மட்டும் பாதை கொடுக்கல, அது என்ன தெரியுமா?
அம்மா. ஆ.
கையமுகாசுரனை வதம் செய்த தந்தம்.
சரி. ஐயோ
அப்படி அங்க வந்து குடல் உருவி எடுத்துரும்.
ஆமா.
விநாயகா, உன்னோட பாடு உங்க அம்மா பாடு உன் பாடு, நீங்க எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன போகலாம்?
என்ன
ஆமாப்பா.
அந்த பயம் இருக்கட்டும்.
அதுக்காக உயிரை விட முடியுமா? நீங்க தர்ற சம்பளத்துக்கு.
அது சரி என்று சொல்லி பாருங்கள்.
சரி.
அப்படியே நந்தி தேவரிடத்தில் விடைபெற்று வருகின்றார் மூத்த பிள்ளை கணபதி.
சரி.
நேரே தாய் தந்தை முன்பில் வந்து அப்படி அழகா அடிவணங்கி தந்தை எடுத்தும் தாய் இடத்தில் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டு
ஆமா.
சரி.
ஒரு ஓரமாக அமர்ந்து வேதங்களை புரட்டிக் கொண்டிருக்கின்றார்.
சரி.
வினை தீர்க்கக்கூடிய விக்கின விநாயகர் அவர் வேலை அவர் பார்ப்பார்.
சபாஸ். சரி.
பிள்ளைன்னா அப்படி இருக்கணும் பிள்ளை.
அம்மா.
அவன் பாருங்கள்.
சரி.
இரண்டாவது பிள்ளை யாரு?
முருகப்பெருமான், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்காமவேலன், செந்தூர் முருகன், ஆறுமுக வடிவேலன், செல்வக்குமரன், முத்துக்குமரன், குகன், வடிவேலன், வயலூர் வள்ளல் எம் பெருமான் முருகப்பெருமான் தமிழ் கடவுள் வருகின்றார்.
தாயந்தை பார்க்கின்றார், கைலாச மலையிலே காணவில்லை.
சரி.
உடனே வருகின்றார்.
அம்மா.
நீர் அக்கினி கோட்டில் அமர்ந்திருப்பதை அறிந்து வருகின்றார்.
சரி.
பாருங்க, உடனே ஞானக்கண்ணால் பார்த்து விடுவார்கள்.
சரி.
எங்க போயிருக்காங்க, என்ன செய்யறாங்கன்னு சொல்லி அதை பார்த்து பாருங்கள்.
சரி. ஆக
அப்படி புறப்பட்டார் இன்னும் முருகப்பெருமான் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
சரி. எப்படி வருகின்றார்கள்?
கைலாச மலை கடந்தை கடுவிரைவாய் அவர் வாரா,
கைலாசமலை கடந்து கடும் இறைவாயவர் வாரா.
மயில் மீதேதான் அமர்ந்தே வாராரே முருகப்பெருமான்.
அக்கினி கோட்டைக்குள்ளே,
கோட்டை உள்ளே,
கோட்டையிலே
கோட்டையிலே
அரன்மகனோ வந்தார்.
அந்த அக்கினி கோட்டைக்குள்ளே அரன்மகனும் வந்து சேர்ந்தார்.
கோட்டையிலே. மயில் மீது அமர்ந்து முருகப்பெருமான் அப்படி விரைவாக வந்தார் அக்னி கோட்டைக்கு.
சரி. சரி.
அது வந்து பார்த்தார், நந்தி தேவரை பார்த்தார்.
ஆமா.
ஐயா நந்தி, எங்க போனாலும் குறுக்க நிற்கதான் உனக்கு வேலை.
என்ன? முருகா, முத்துக்குமரா.
இங்க பாருங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
எங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கணும், அவசரமா பார்க்கணும்.
சரி.
கொஞ்சம் நகண்டு இல்லைங்க.
இந்த பாரு, ஆண்டவனும் அம்மாவும் இந்த தீக்கோட்டைக்குள்ள யார் வந்தாலும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கின்றார்கள்.
சரி.
சரி.
ஆகவே உன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது நீ போகலாம், பனிமலைக்கு வந்த பிறகு பார்க்கலாம்.
அப்படியா? என்ன பிள்ளைகள் கூட உள்ளே அனுமதி இல்லை என்று சொல்லி இருக்கின்றார்கள்.
ஆமாப்பா.
யார் வந்தாலும் முதல்ல சொல்லியிருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளையே வந்து கேட்டால் கூட என்ன செய்யக்கூடாது, வழி கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள்.
சரி.
இது என்னடா கொடுமையா இருக்கு.
ஆமா.
நந்தி, அவங்க சொல்லிட்டு இருக்கட்டும்.
என்ன? சரி.
இப்ப நான் உடனடியாக என் தாய் தந்தை காண வேண்டும்.
சரி.
இங்க பாருங்க, பாதை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆனா ஏன் முடியாதப்பா.
முடியாது.
முடியாது.
நந்தி, இது என்ன தெரியுமா?
ஆ.
சூரனை சங்காரம் செய்த சக்திவேல்.
சரி.
இருக்கு இருக்குன்னு வைங்களேன், அப்படியே ரத்தம் 10 லிட்டர் ரத்தம் அப்படியே வெளியே போயிடும்.
கொள்ளகார குடும்பமா இருப்பி போல இருக்கப்பா. அண்ணன் வந்தா கொம்ப தூக்கி கட்டுறான், தம்பி வந்தா வேலை தூக்கி கட்டுறான். இதுல எதுக்கு நமக்கு இந்த வேலை? இந்த வேலையே வேண்டாம், ராஜினாமா பண்ணிட்டு போயிட வேண்டியதான்.
ஆமாப்பா.
புறப்படுங்க, புறப்படுங்க.
சரி, உங்க அப்பா பாடு உன் பாடு எக்கேடு கெட்டு போங்க.
என்று
அப்படி முதல்லயே பாதை விட்டுருக்கலாம்.
சரி.
எதுக்கு இந்த வேலை உமக்கு?
என்ன சரி, நம்ம சொல்ற வேலையை பொறுப்பா செய்யணுமா? கடமைக்காக இந்த ஒரு வேலை செய்யக்கூடாது.
கூடாது கூடாது.
கடமை என்று சொல்லக்கூடிய சொல்லை நீக்கணும்.
சரி.
பொறுப்பு, பொறுப்பு என்பது வேறு, கடமை என்பது வேறு. யார் ஒருவர் பொறுப்போடு இருக்கின்றார்களோ அந்த இடத்துல எல்லாமே சரியா நடக்கும்.
உன்னை மாதிரி பருப்பு மாதிரி சரி பொறுப்பா இருக்கணும்.
ஆமா.
சபாஸ்.
நான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன்.
யார் ஒருவர் ஆமா.
ஜெயமுருகன் மாதிரி பொறுப்பா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிறுக்கு பிடிச்சிரும்.
எது பொறுப்பா இருந்தா எல்லாம் சரியா நடக்கும்.
மூளை நல்லா வேலை செய்யுதுண்ணே.
கிறுக்கு பிடிக்கும்.
ஆமா
உனக்கு பிடிச்சுன்னு நினைக்கப்போம்.
ஆமா.
ஆமா ஆமா.
அப்ப கடமைக்காக யார் செய்கின்றார்களோ அங்க எல்லாமே தப்பு தப்பா நடக்கும்.
ஆ ஆ, போயிரும் போயிரும் போயிரும்.
ஓ, அப்படி போயிருமா.
கடமைக்காக செய்யக்கூடாது.
இப்படி முருகப்பெருமான் வரை நந்தியவரிடத்தில் விடைபெற்று அக்கினி கோட்டைக்குள் வருகின்றார்.
சரி. சரி. சரி.
வரும்போது.